பா.ஜ.க-வோடு கள்ளக்கூட்டணி வைத்திருப்பதை எடப்பாடி பழனிசாமி மறைக்க தமிழக அரசு மீது வீண் அவதூறு பரப்புகிறார். திண்டுக்கல் துரைராஜ் நகர் இல்லத்தில் அமைச்சர் ஐ பெரியசாமி பேட்டி. புதன்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் துரைராஜ் நகர் இல்லத்தில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அதில் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காமல் ஏழை மக்களின் வயிற்றில் அடித்து வருகிறது மத்திய அரசு. இதனால் இந்தியாவின் பத்து மாநிலங்களில் நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்கள் சம்பளம் பெற முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்திற்கு மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் நான்கு முதல் இன்று வரை நிதி வழங்கப்படவில்லை. இந்த திட்டத்தில் இந்தியாவிலேயே தமிழகம்தான் முதலிடம் வகிக்கிறது என்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் மத்திய அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு நிதி ஒதுக்காமல் இருக்கிறது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் இதை கண்டித்து தமிழகத்திற்கு ஒதுக்க வேண்டிய எம்ஜிஎன் ஆர்இஜிஎஸ் நிதி ரூபாய் ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு கோடியை விடுவிக்க வேண்டும் என பிரதமருக்கு கடிதம் எழுதினார். மத்திய அரசை கண்டித்து முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதிய போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பழனிசாமி என்ன செய்து கொண்டிருந்தார்? போர் பயத்தில் வீட்டிற்குள் பதுங்கி இருந்தாரா? மத்திய அரசு தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காதது குறித்து பழனிசாமிக்கு தெரியாதா? புயல் வெள்ள நிவாரணம், கல்வி நிதி, நூறு நாள் வேலைக்கான நிதி போன்றவற்றை ஒதுக்காமல் தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைத்து வரும் பாஜக அரசோடு கள்ளக்கூட்டணி வைத்துக் கொண்டு அன்று முதல் இன்று வரை தமிழக மக்களுக்கு துரோகம் செய்வது வாடிக்கையாக வைத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. பாஜக அரசை கண்டித்து இதுவரை பழனிசாமி ஏதாவது பேசியிருப்பாரா? அதற்கு அவருக்கு தைரியம் இருக்கிறதா? நிதி ஒதுக்காத மத்திய அரசு மீது தமிழ்நாட்டு மக்கள் கோபமாக இருப்பதை மடைமாற்ற டெல்லி உத்தரவுப்படி தமிழக அரசின் மீது குறை சொல்லி எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளார் என தெரிவித்தார். மேலும் இது குறித்து அவர் கூறுகையில்,
இன்னொன்று சொல்லியிருக்கார் அவர், போன ஆண்டு இந்தியாவிலே தமிழகம்தான் நாற்பத்தி ஓரு கோடி மனித வேலை நாட்களை கொடுத்து தமிழகம் முதல் நிலையிலே இருக்கிறது. இந்த மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் தமிழகம் ஃபஸ்ட்டு, இந்த ஆண்டும் ஃபஸ்ட்டு. இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு இன்னும் வருஷம் முடியல, இப்போ வரைக்கும் இருபத்தி மூணு புள்ளி முப்பத்தாறு கோடி இருபத்தி மூணு கோடியே முப்பத்தாறு லட்சம் மனித வேலை நாட்கள் வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது டிசம்பர் வரைக்கும். நாங்கள் இப்போ கேட்டிருக்கிறது இன்னும் பதினஞ்சு கோடி எங்களுக்கு வேண்டும் என்று எங்களுடைய முதல்வர் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் மத்திய அரசிற்கு. இன்னும் பதினஞ்சு கோடி வேணும் இந்த ஆண்டுக்கே. ஆக ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய அரசு, ஒரு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய அரசு, ஏழை எளிய மக்கள் மக்களின் மீது மிகுந்த இரக்கமுள்ள ஒரு அரசு, கருணை உள்ள அரசு, எந்த திட்டத்தையும் உடனுக்குடனே வழங்க வேண்டும் என்ற எங்களுடைய முதல்வருடைய கோரிக்கை இன்றைக்கு நாங்கள் அதற்காக மத்திய அரசு பணம் அனுப்பவில்லை என்றாலும் எங்கள் முதல்வர் தினம் தினம் மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் ஏழை எளிய மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தினமும் ஒம்பது லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கிறார். ஒம்பது லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கலாம், கொடுக்காமல்ல. இவர் சொல்லியிருக்காரு, வேறு எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? வேலை இந்த மாதம் பூரா கொடுக்கல இருக்காரு. எங்கே போய் பார்த்தாரு?
தமிழ்நாட்டில் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி பஞ்சாயத்துலேயும் ஒம்பது லட்சம் பேருக்கு தினம் தினம் வேலை கொடுக்குறோம். ஒன்று தெரிஞ்சு சொல்லணும்னா தெரியாமல் சொல்லணும். யாராவது எழுதி கொடுக்குறத எக்ஸ்தலத்தில் போட்டு விடலாமா? ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பு வேணாமா? ஒரு பொறுப்பில்லாத எதிர்க்கட்சி தலைவர் சொல்லுவாங்க கிராமத்தில். நான் அதை சொல்லக்கூடாது, இப்போ சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு அறிக்கை, வேறு அறிக்கை விடுறதை தவிர வேறு எந்த வேலையும் பார்க்குறதில்ல. எங்கேயோ போய் பதுங்குழியில் பதுங்கியிருக்கார் போல தெரியுது. எங்கே இப்போ வார் நடந்துச்சுல்ல, அதில் எங்கே இப்போ என்ன என்ன அது காலிஸ்தானா, உக்ரைனில் உக்ரைன் வரல பதுங்குழியில் பதுங்கியிருக்காங்களோ அது மாதிரி பதுங்கியிருப்பார் போல எதிர்கட்சி தலைவர். எங்கே இருக்காருன்னு தெரியல. அந்த அளவிற்கு இன்றைக்கு தமிழகம் ஒம்பது லட்சம் பேருக்கு தினம் தினம் எங்களுடைய முதல்வர் அமைச்சருடைய அறிவுரையின்படி மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் ஒம்பது லட்சம் பேருக்கு தினம் வேலை கொடுக்குறோம். போன ஆண்டு நாற்பத்தோரு கோடி வேலை நாட்களை உருவாக்கினோம். இந்த ஆண்டு முப்பத்தஞ்சு கோடி வேலை நாட்களை உருவாக்க திட்டமிட்டு இருக்கிறோம். இப்பொழுதும் இந்தியாவில் அதிக வேலை நாட்கள் கொடுத்த ஒரே மாநிலம் இருபத்தி மூணு இருபத்தி மூணு கோடி முப்பத்தாறு லட்சம் வேலை நாட்கள் கொடுத்த மனித வேலை நாட்கள் கொடுத்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான், தமிழக அரசு தான். அது தளபதியினுடைய அரசு தான். அது கூட தெரியாமல் இப்படி ஒரு அறிக்கை வர்றது என்ன, ரொம்ப வெட்கக்கேடாக இருக்குது.